வயிற்றின் அகம்பாடியே கணக்கு.
இந்த கல்லு மாதிரி.
வைத்தாய் பெண்ணப்பட்டு சிவபெருமானால் எழுதப்பட்ட கடல்கள் வெல்க.
சீட்ல கடவுளை பிடிச்சா லூஸ் பண்ணு, லூஸ் பண்ணு, லூஸ் பண்ணு, டைட் ஆகுது.
ஓங்கு நீக்கம் சீரோ கரும்பெய்க. ஈசன் அடி போற்றி, எந்தையடி போற்றி, வேதன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி.
தள்ளு சொல்றேன். தண்ணி குடி, போய் தண்ணி ஒன்னே குடிக்கல. ஆஃப் பண்ணிட்டேனா?
ஸ்ரீராம்.
தட்டி விடு, மேல மேல தட்டி விடு. இல்ல இல்ல, தூக்கி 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 உங்க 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 ஈஸி, உங்க பையன் வெளிய வரணும். ஈஸி லைட்.
மாநாடு அமியாட மாநாடு மல்வாட
ஆடி போற்றி.
பார்த்தவர்கள் செல்வார்களோ. பாரறிய மனைவிக்கு பாதியுடன் ஈன்றடி வல்லனை காக்குமாறோ. பாரறிய மனைவிக்கு பாதியுடன் ஈன்றடி வல்லனை காக்குமாறோ.
போங்க, எல்லாம் போங்க, எல்லாரும் எல்லாருமே எல்லாருமே.
அமர்த்தனி என் குறைகள் தீர்த்தல் பெரிதோ. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜ ஈசனே சிவகாமி.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நம சிவாய. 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 ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. நந்தி பகவானுக்கு ஜெய், நந்திகேஸ்வரருக்கு ஜெய், நந்தனாருக்கு ஜெய், நந்தி பகவானுக்கு ஜெய், நந்தனாருக்கு ஜெய். ஓம் நமச்சிவாய.
சிவ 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 சிவாய நம சிவாய நம ஓம் சிவாய நம
ஒரு நிமிஷம் கையில புடிங்க. இது யாரு மேல வச்சா? நீங்க வச்சுக்க.
சிவாய நம ஓம் சிவாய நம நம ஓம் நம ஓம்.
தென்னாடுடைய சிவனே போற்றே.
என் தென்னாடுடைய சிவ
இறைவா போற்றே.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அண்ணாமலையும் அண்ணா போற்றே.
அண்ணாமலையம் அண்ணா போற்றி.
கண்ணாரமுத கடல்.
சிவா சிவா உள்ள வைக்கிறதுக்கா? உள்ள வைக்கிறதுக்கு இல்லை, வச்சு. அப்புறம் அப்புறம் இன்னும்
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய, பண்ணிட்டு அதுக்கு நேரா நந்தி வச்சுட்டு அதுக்கு அந்த மார்க்கோட அளவு மட்டும் அப்படி நேரம் பாருங்க.
போற்றி போற்றி தென்னாட்டுடைய சிவனே போற்றி. நைனா என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. நந்தியன் பெருமானுக்கு ஜெய், நந்தனாருக்கு ஜெய், நந்தியன் பகவானுக்கு ஜெய். ஊர் மக்கள் எல்லாரும் ஐயாவை இன்னைக்கு பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. எல்லாரும் வந்து கிட்ட இருந்து ஐயாவை வணங்கிட்டு போங்க. உங்க தேவையெல்லாம் பூர்த்தி செய்து தங்கு விடுங்க. ஓம் நம எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்கம்மா. நமச்சிவாய வார்த்தை சொன்னீங்கன்னா அவ்வளவு நல்லது. ஓம் நமச்சிவாய, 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 ஓம் நமச்சிவாய. ஓம் இறைவா போற்றி போற்றி. அந்தனாருக்கு நந்தியன் பெருமானுக்கு, அந்தனாருக்கு, நந்தியன் பகவானுக்கு. புலி உடையாட குழந்தை முருகேசனாட
பாலாபிஷேகம் பிரியனு கரோகரா, பாலாபிஷேகம் பிரியனு கரோகரா, பஞ்சாமந்த பிரியனு கரோகரா, பஞ்சாமந்த பிரியனு கரோகரா, கரோகரா,
ஈசனே சிவகாமி நேசனே எனைன்ற அதில்லை வாழ் நடராஜனே. ஞான சம்பந்தருடைய இந்திரர் பதினெட்டு அழகருமாற நரைதும்பை அருகார நந்தி வாகனமாற சிவகாமி நேசனே எனைன்ற இல்லை வாழ் நடராஜனே எனப்பனே ராஜனே ஈஸ்வரே சிவகாமி நேசனே சிவகாமி நடராஜ.
நந்தீஸ்வரனை கரோகரா, பாலாபிஷேகம் பிரியனு கரோகரா, கரோகரா. அம்மாட்ட போதும், கொஞ்சமா ஊத்துமா.
அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலையாருக்கு, அருணாச்சலனுக்கு, ஈஸ்வரனுக்கு, எங்கள் உயிரே அண்ணாமலையாருக்கு, எங்கள் எங்கள் பேச்சே அண்ணாமலையாருக்கு, எங்கள் குருநாதருக்கு, எங்கள் பர்வதமலையாருக்கு, தவளகிரியாருக்கு, அண்ணாமலையாருக்கு, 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 அருணாச்சலனுக்கு, அருணாச்சலனுக்கு, காசி விஸ்வநாதருக்கு, கைலாயநாதருக்கு, ஜலகண்டேஸ்வரருக்கு, ஈஸ்வரருக்கு, மகேஸ்வரருக்கு, ஈஸ்வரருக்கு, உயிரே அண்ணாமலையாருக்கு, பர்வதமலையாருக்கு, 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 சித்தருக்கெல்லாம் சித்தனுக்கு, சித்தருக்கெல்லாம்.
அவர் தான் எல்லாருக்கும்
அந்த மாதிரி பிளாஸ்டிக் வாங்க குட்டி பசங்களா வாங்க, குட்டி பசங்களா வாங்க, நல்லா படிக்கணும். பாச காலைல நீ சிவாய சொன்னவங்களா ஓடி அங்க தீபாரண மலையார் அம்மாலாம் வாங்க. ஓடி போட்டு வச்சிருக்கேன், நான் வச்சிருக்கேன், நானே வச்சேன். நல்லா படிக்கணும். நல்லா அண்ணாமலையார் தான் உங்க கூட இருந்து உங்களுக்கு எல்லாமே செய்ய போறவர். அவர்கிட்ட அப்பப்ப பிரதோஷத்துக்கு வந்து அப்பப்ப அவரை டச் பண்ணிக்கோங்க, அப்பப்ப அவரை லவ் பண்ணிட்டு இருக்கணும் நீங்க, சரியா? ஐயோ தப்பு கிடையாது, அன்பு.
விபூதி விபூதி
அது இங்கிலீஷ்ல சொல்றது லவ்னு. நோ ஐயோ எல்லாரும் எல்லா எல்லா
மூலியமா தான் எங்களுக்கு அண்ணாமலையார் காட்சி கொடுக்குறாரு. சொல்லிட்டு தானே ஒரு டைம் தானே.